ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக இரண்டு தெசலோனிக்கேயர் மூன்றாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
கர்த்தர் உங்கள் இருதயங்களைத் தேவனைப்பற்றும் அன்புக்கும் கிறிஸ்துவின் பொறுமைக்கும் நேராய் நடத்துவாராக.
பவுல் அப்போஸ்தலன் தெசலோனிக்கே பட்டணத்திலிருந்த தேவனுடைய சபையாருக்கு இந்த வார்த்தைகளை எழுதுகின்றார். அவர்களுடைய இருதயம் தேவனை பற்றிய அன்புக்கும் கிறிஸ்துவின் பொறுமைக்கும் நேராய் நடத்தப்பட வேண்டும் என்று அவர் வாஞ்சித்தார். இந்த இரண்டு காரியங்களிலும் குறிப்பாக கிறிஸ்துவின் பொறுமைக்கு நேராய் நம்முடைய இருதயங்கள் நடத்தப்பட வேண்டும். பல நேரங்களிலும் நம்முடைய காரியங்களில் பொறுமை இழந்து போய்விடுகிறோம் அல்லது பொறுமை அற்றவர்களாக மாறிவிடுகின்றோம். இயேசு கிறிஸ்துவனுடைய பொறுமை நம்முடைய உள்ளங்களை நிரப்புமானால் நாமும் அவரை போல நம்முடைய எல்லா காரியங்களையும் கடந்து செல்லுகிறதற்கு முடியும். இயேசு கிறிஸ்து தம்முடைய ஊழிய நாட்களில் மிகுந்த பொறுமையுள்ளவராக இருந்தார். அநேக குற்றச்சாட்டுகள் அவர் மேல் சொல்லப்பட்டது, அநேக தூஷணங்கள் அவர் மேல் சுமத்தப்பட்டது. எல்லா மனிதர்களுக்கும் முன்பாக பரியாசம் பண்ணப்பட்டார். குறிப்பாக பாடுபட்டு சிலுவையில் அறையப்பட்டு நிந்தையையும் அவமானத்தையும் சந்தித்தார். இவைகள் எல்லாவற்றிலும் அவர் மிகவும் பொறுமையோடு இருந்தார். ஏனென்றால் தன்னுடைய வாழ்க்கையில் பிதாவின் சித்தம் நிறைவேற வேண்டுமானால் தான் இந்த காரியங்கள் எல்லாவற்றிலும் பொறுமையோடு இருந்து இவைகளை சகிக்க வேண்டும் என்பதை அவர் நன்றாய் அறிந்திருந்தார். நம்முடைய வாழ்க்கையை இதோடு ஒப்பிட்டு பார்ப்போம். பல கஷ்டங்கள் துன்பங்கள் வரும்பொழுது நாம் பொறுமை இழந்து போய்விடுகிறோம். உண்மையை சொன்னால் நாம் பொறுமையாய் இருக்க வேண்டிய நேரமே அதுதான். ஆனால் நம்மால் அது கூடாமல் போய்விடுகின்றது. ஏன் எனக்கு இப்படி சம்பவிக்க வேண்டும், பிற மனிதர்கள் தான் இதற்கு காரணம் என்றெல்லாம் பலவாறாக நாம் அங்கலாய்க்கின்றோம். நம்முடைய உள்ளம் அலைசடிப்படுகின்றது. இயேசுவை பாருங்கள், தேவன் அறியாமல் அவருடைய சித்தம் இல்லாமல் என்னுடைய வாழ்க்கையில் ஒன்றும் வந்து சம்பவிக்காது என்கிறதில் அவர் மிக தெளிவாய் இருந்தபடினால் உபத்திரவங்களில் பொறுமையோடு இருக்க முடிந்தது. பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் நாம் சந்திக்கின்ற எல்லாமே தேவன் அறிந்துதான் வந்திருக்கின்றது. அவருடைய அனுமதி இல்லாமல் இவை ஒன்று நம்மிடத்தில் வரவில்லை என்கிற காரியத்தில் மனத்தெளிவோடு இருப்போம். தேவன் எல்லாவற்றையும் நன்மையாக முடிய பண்ணுவார் என்று பொறுமையோடு அவருடைய செயலுக்கு காத்திருப்போம். நாம் ஒன்றிலும் தோற்று வெட்கப்பட்டு போக போகிறதில்லை. கர்த்தர் அனைத்தையும் சீரும் சிறப்புமாக செய்து முடிப்பார். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். எங்கள் உள்ளங்கள் கலங்கி குழம்பி அங்கலாய்த்து நிற்கின்ற நேரங்களிலே இயேசு கிறிஸ்துவின் பொறுமைக்கு நேராய் எங்கள் இருதயங்களை நீர் நடத்துகிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். பொறுமையாக இருந்து கர்த்தர் எங்களுக்கு கொடுக்கிற வெற்றிகளை சுதந்திரிக்க எங்களுக்கு உதவி செய்தருளும். அவசரப்பட்டு எதுவும் செய்யாதபடி எங்களை காத்து கொள்ளும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.